கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைகளுக்கு பலனுண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் சத்துருவின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள். தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க அழுவாதீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ அழாதபடிக்கு சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு நீ காத்துக்கொள். என் மகளே நீ அழுவாதே, என் மகளே நீ கண்ணீர் விடாதே என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த எரேமியா சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் கண்களிலிருந்து இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். என் கண்களிலிருந்து இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும். என் ஜனம் என்கிற குமாரத்தியாகிய கன்னிகை மகா வேதனையுள்ள அடியினாலும் கொடிய காயத்தினாலும் சேதப்பட்டிருக்கிறாள் என்பதாக நாம் இங்கே எரேமியா பதினாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம். பார்த்தீர்களா? எரேமியா அழுவுகிறார், கண்ணீர் வடிக்கிறார். ஐயோ என் ஜனத்திற்கு வந்த சோதனையை பாருங்கள், ஐயோ என் ஜனத்திற்கு வந்த வேதனையை பாருங்கள், என் ஜனம் மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு நேராய் தள்ளப்பட்டிருக்கிறார்களே, வேதனையை அனுபவிக்கிறார்களே, பிரச்சனையோடு கூட இருக்கிறார்களே என்பதாக எரேமியா அழுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒவ்வொருடைய கதைகளையும் நாம் கேட்கும்போது, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற சம்பவங்களை நாம் கேள்விப்படும் பொழுது நம்முடைய இருதயத்தில் மிகுந்த வியாகுலமும் வேதனையும் தான் கடந்து வருகிறது. நேற்று தினத்தில் ஒரு சகோதரி என்னோடு கூட அவருடைய வாழ்க்கையின் காரியங்களை பகிர்ந்து கொண்ட போது கண்ணீர் விட்டு அழுகிறார்கள், கண்ணீர் விட்டு அழுதார்கள். எனக்கும் அந்த அழுகை தாங்க முடியவில்லை. நானும் கண்ணீர் விட்டு அவர்களுக்காக அழுது ஜெபித்தேன். ஆண்டவரே, இந்த சகோதரருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வருவீர் என்று சொல்லி. நாம் தேவ பிள்ளைகளே, நாம் மற்றவர்களுடைய கண்ணீர் கதைகளை கேட்கும் போது நமக்குள்ளும் கண்ணீர் வடிகிறதே. இதே சம்பவம் தான் யோவான் பதினோராம் அதிகாரத்தில் நடைபெற்றது. அங்கே லாசரு மரித்து போனார். லாசரு மரித்து விட்டார் என்ற செய்தி அங்கே சொல்லுகிறார்கள். லாசரு எப்படியெல்லாம் இருந்தார், எப்படியெல்லாம் உம்முடைய காரியத்திற்காக அவர் ஓடி வந்தார் ஆண்டவரே என்று சொல்லி சொல்லும் பொழுது இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்க மாத்திரம்தான் அழுதுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, நீங்க மாத்திரம்தான் கண்ணீர் வடித்து கலங்குகிறீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களோடு சேர்ந்து நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் கண்ணீர் வடிக்கிறாருங்க. அன்னைக்கு லாசருக்காக கண்ணீர் வடித்தார். அங்கே வேதத்திலே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு கண்ணீர் விட்டார் என்பதாக.
அன்றைக்கு லாசருவுக்காக அவர் கண்ணீர் விட்டார். இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்காக நீங்கள் கண்ணீர் வடிக்கும் பொழுது என் ஆண்டவராக இயேசுவும் கண்ணீர் வடிப்பார். ஏனென்றால் என் பிள்ளைகள் கண்ணீரோடு கூட இருக்கிறார்களே, என் பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பேன், என் பிள்ளைகளுடைய கண்ணீரை நான் துடைத்து அவர்களுக்கு ஆறுதல் உண்டாக்குவேன் என்று சொல்லி கர்த்தரும் உங்களோடு கூட சேர்ந்து கண்ணீர் வடிப்பார். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய கண்ணீருக்கு பலன் உண்டு. நீங்கள் எதற்காக அழுது கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காக கண்ணீர் விட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, அதற்கு என் தேவன் பதிலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் கண்ணீர் விலையேறப்பட்டது. உங்கள் கண்ணீரின் ஜபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் சத்தமிட்டு அழுகிறதை தேவன் நிச்சயமாய் கேட்பார். வேதத்தில் எத்தனையோ காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கலங்காதிருங்கள், அழுவாதிருங்கள், கலங்காதீங்க, அழுவாதீங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் அப்பா பார்த்து கொள்வாரு. அப்பா நம்ம கூட இருக்கும்போது ஏங்க அழுவுறீங்க? உங்களால தாங்க முடியலையா? உங்க துக்கம் உங்களால தாங்க முடியலையா? உங்க பிரச்சனை உங்களால தாங்க முடியலையா? சத்தம் போட்டு அழுவுறீங்களா? ஓன்னு கத்தி கொண்டிருக்கிறீங்களா? ஒரு நாள் இதே துக்கம் தான் என்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. என்னுடைய பதினேழாவது வயதிலே நான் ஊழியத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பிறகு என்னுடைய தகப்பனார் மரித்து போனார். என் தகப்பனார் நோய்வாய்ப்பட்டவர் மரித்து போனார். அந்த செய்தியை கேள்விப்பட்டு ஈரோட்டிலிருந்து நான் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு கடந்து வந்தேன். ஆறு மணி நேரங்கள் பிரயாணப்பட்டு என் தகப்பனாருடைய சரீரத்தை பார்த்து கதறினேன், அழுதேன், புலம்பினேன். என்னுடைய தகப்பனாருடைய சரீரத்தை எல்லாம் அடக்கம் செய்த பிறகு அவரை ஒரு வாரம் ஆனது. ஒரு வாரம் என்னுடைய உறவினர்கள் எல்லோரும் எங்கள் வீட்டிலே இருந்தார்கள். பதினாறாவது நாள்னு சொல்லுவாங்க. பதினாறு நாள் எங்கள் வீட்டில் கூட்டம் எப்போது இருந்து கொண்டே இருந்தது. மக்கள் வருவதுமாக போவதுமாக இருந்தார்கள். எனக்கு துக்கம் தெரியவில்லை. பதினேழு வயதிலே நான் ஒரு இளைஞனாய் காணப்பட்டேன். ஒரு சிறிய ஒரு இளைஞனாய் நான் காணப்பட்டேன். பதினாறாவது நாள் முடிந்தது. பதினேழாவது நாள் வந்தது. வீட்டிலே ஒருவரும் இல்லை, உறவினர்கள் இல்லை, வீட்டிலே இரவிலும் பகலும் இருந்த ஆட்கள் இல்லை, யாரும் வீட்டிலே வருவதில்லை. நான் கண்ணீர் விட்டு சத்தம் போட்டு அழுதேன். ஐயோ, என் தகப்பனார் என்னை விட்டு போய்விட்டாரே, ஐயோ எனக்கு அப்பா இல்லையே, ஐயோ எனக்கு அப்பா இல்லையே என்று சொல்லி சத்தம் போட்டு அழுதேன். ஓண்டு கத்தினேன். எனக்கு அப்பா இல்லையே, எனக்கு அப்பா இல்லையே என்று சொல்லி நான் கதறினேன். என் சத்தத்தை கேட்டு என் தாயார், என் இரண்டு சகோதரிமார்களும் உட்கார்ந்து ஓண்டு சத்தம் போட்டு நாங்கள் அழுதோம். என்னுடைய பதினேழாவது வயதிலே மிகுந்த கண்ணீர் நான் வடித்தேன். அருமையானவர்களே, என் தகப்பனாரை நான் இழந்ததுனால மிகுந்த சத்தமிட்டு நான் அழுதேன். அது மாத்திரமல்ல, என்னுடைய ஊழியத்தின் பாதையில எத்தனையோ முறை நான் கண்ணீர் வடித்திருக்கிறேன். எத்தனையோ முறை நான் வேதனையோடு கூட நான் கதறி இருக்கிறேன் தேவ சமூகத்தில். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அந்த கண்ணீர் எல்லாம் கர்த்தர் துடைத்து அற்புதங்களை கர்த்தர் செய்தார், கர்த்தர் செய்தார். எனக்கு அவர் தகப்பனாக இருக்கிறார். இதுவரைக்கும் என்னை தகப்பனாக அவர் நடத்தி கொண்டு வந்தார். தேவ பிள்ளைகளே, கண்ணீர் வடிக்கிறீங்களா? உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்கு யாரும் இல்லையா? உங்க கண்ணீர் கதையை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? கொஞ்ச நேரம் உட்கார்ந்து உங்க கதையை கேட்கறதுக்கு கூட யாரும் இல்லையா?
கவலைப்படாதிருங்கள். இயேசு என்ற தேவன் உங்கள் பக்கத்திலே இருக்கிறார். எனக்கு என் தகப்பனார் மரித்த பிறகு என்னை ஆறுதல் படுத்த தேறுதல் படுத்த ஒருவரும் இல்லை. ஆனால் என் இயேசுதான் இன்றைக்கு வரைக்கும் என்னை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே தேவன் உங்களோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். அந்த தேவன் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். வேத புத்தகத்திலே நான் வாசித்து பார்த்தேன். ஆபேல் என்கிற ஒரு மனிதன், ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்பதாக. ஆபேல் கொலை செய்யப்பட்டார். ஆபேல் காயினால் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்படும் போது கதறியிருப்பார், என்னை அடிக்காதீங்க, என்னை வேதனைப்படுத்தாதீங்க, ஐயோ என்னை விட்டுருங்க, ஐயோ என்னை விட்டுருங்க, என்னை சாகடிக்காதீங்க, நான் எதுவும் செய்யலையே, என்னை விட்டுருங்கன்ட்டு ஆபேல் ஆமீன் காயின் இடத்துல கதறி இருப்பார், அழுது இருப்பார். ஆபேல் மரித்து போய்விட்டான். ஆனால் அவனுடைய சத்தம் பூமியிலிருந்து அவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறதா. ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவரேன்னு சொல்லி பூமியிலிருந்து கூப்பிட்டு கொண்டே இருக்கிறதா. ஆண்டவர் சொல்றாரு, அவன் ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து நோக்கி கூப்பிடுகிறது. பாத்தீங்களா? ரத்தத்தினுடைய சத்தம் கூப்பிடுகிறதாம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரின் சத்தத்தை சத்தம் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடும். நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரின் சத்தமும் ஆண்டவர் சமூகத்துல போய் எட்டும். ஆண்டவர் சமூகத்துல போய் எட்டும். எப்படி ஒரு மனுஷனோட ரத்தத்தும் ரத்தம் தேவ சமூகத்தை எட்டி இருக்கிறதோ, அதே போல நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரும் தேவ சமூகத்துல போய் எட்டி இருக்கிறது. தேவ சமூகத்துல போய் எட்டி இருக்கிறது. அல்லேலூயா. உங்களுடைய ஜபங்களும் அல்லேலூயா. அன்னைக்கு கொர்நேலியுவை பார்த்து சொன்னார், கொர்நேலியுவே, உன் ஜபங்களும் உன் தான தர்மங்களும் தேவனுடைய சன்னிதானத்துல வந்து எட்டி இருக்கிறதுன்னு சொல்கிறது போல, என் சகோதரியே, உங்கள் கண்ணீரையும் உங்கள் கவலைகளையும் உங்கள் வேதனையையும் உங்களுடைய அழுகையின் குரலையும் தேவ சமூகத்தை போய் எட்டிருக்கிறது. எனவே அந்த தேவன் உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் கண்ணீரை களிப்பாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்கள் வேதனைகளை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். என் ஆண்டவராக இயேசு கண்ணீரை துடைக்கிற தேவன், நம்மை கண்ணீரோடு விடுகிற தேவன் அல்ல. நம் கண்ணீருக்கு நிச்சயமாய் பலன் வரும். நாம் வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயமாய் பலன் வரும். நான் அடிக்கடிக்கு எங்கள் சபையாருக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை அதுதான். நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரும் அது வெளியேறப்பட்ட ஆமீன் விதைக்கு சமாதானம் சமம். அது விலை விதைக்கு சமமானது. ஒரு விதையை கொண்டு போய் போட்டோம் என்று சொன்னால் அது முளைத்து வரும். பார்த்தீங்களா? அந்த விதைக்குள்ள ஜீவன் இருக்கிறது. அது முளைத்து ஒரு செடியாகவோ மரமாகவோ முளைத்து வருகிறது போல, நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரும் அது ஒரு விதையை போன்றது. அதிலே ஜீவன் இருக்கிறது. அதற்கு கர்த்தர் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
உங்கள் கண்ணீரை ஆண்டவர் மாற்றுவார். நீங்கள் அந்தரங்கத்தில் வடிக்கிற கண்ணீர், நீங்கள் ஜபத்தில் வடிக்கிற கண்ணீர், மற்றவர்களிடத்தில் சேர்ந்து கதறுகிற கண்ணீர், எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் தேவன் கேட்டிருக்கிறார். உங்கள் கண்ணீர் அவருடைய சன்னிதானத்தில் எட்டிருக்கிறது. அன்றைக்கு ஆபேலுடைய ரத்தம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருந்ததாம். என் சகோதரனே, நீங்கள் யாருக்காக கண்ணீர் விட்டு அழுகிறீங்க? எதற்காக கண்ணீர் விட்டு அழுகிறீங்க? அப்பா சமூகத்தில் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்பா சமூகத்தில் நீங்க அழுது கொண்டிருக்கிற சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அவன் அன்றைக்கு ஆகார் வனாந்திரத்தில் அழுகிறார். ஆண்டவரே, ஆண்டவரே, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் ஆண்டவரே. பிள்ளை சாக போதப்பா, தண்ணி இல்லாம பிள்ளை சாக போதப்பா, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் ஆண்டவர் என்று சொல்லி சத்தமிட்டு அழுதாளா. அன்னாளின் ஆமீன் ஆகாரின் சத்தத்துக்கு கர்த்தர் செவி கொடுத்தார். ஆகாரின் சத்தத்துக்கு கர்த்தர் செவி கொடுத்தார். அங்கே வேதம் சொல்லுது, கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். இதோ தேவனுக்கு பிள்ளையா இருக்கிற உங்களுடைய சத்தத்தை, அழுகையின் சத்தத்தை தேவன் கேட்டார். அல்லேலூயா. வனாந்திரத்திலே ஆகாருடைய சத்தத்தையும் அவருடைய பிள்ளையுடைய சத்தத்தையும் கேட்ட தேவன் இதோ வனாந்திர வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு சத்தமிட்டு அழுது கொண்டிருக்கிற உங்க சத்தத்தை தேவன் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கான பதிலை கர்த்தர் அனுப்ப போகிறார். சகோதரியை, கலங்காதிருங்கள். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயமாய் பலன் வரும். இது நான் சொல்லவில்லை, வேத வாக்கியம் சொல்லுகிறது, வேத வசனம் சொல்லுகிறது. உங்கள் கண்ணீருக்கு பதிலை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. நீங்க அழுவாதீங்க. அப்பா இருக்கிறார், அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. அழுவாதீங்க, அப்பா பார்த்துக்குவார். ஆண்டவரே, கண்ணீரோடு கூட இந்த வேலையில கூட ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஐயா, வேத புத்தகத்துல எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், எல்லாரையும் நீங்க விடுதலையாக்கி இருக்கிறீங்கப்பா. இதோ இந்த கால வேளையில ஆண்டவரே ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அதிகாலையில தேவ சமூகத்துல திறப்பில நின்று மன்றாடுகிறேன் ஆண்டவரே. அன்றைக்கு எரேமியா எப்படி மன்றாடினாரோ, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மன்றாடினாரோ கண்ணீரோடு கூட, அதே போல ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் கண்ணீரோடு கூட மன்றாடுகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற சகோதரனுடைய கண்ணீரை துடைங்க. கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற சகோதரருடைய கண்ணீரை துடைங்க. தேவனே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற கண்ணீரை துடைப்பீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற வேதனைகளிலிருந்து விடுவிப்பீராக ஆண்டவரே. எதற்காகெல்லாம் அழுகிறார்கள், எதற்காகெல்லாம் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள், எதற்காகெல்லாம் கதறுகிறார்களோ தேவன் அவை எல்லாவற்றுக்கும் நீர் விடுதலை கொடுக்கபடியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா.
அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தாவே, ஒவ்வொருவரும் நீர் விடுவிப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் நீர் காப்பாற்றப் போவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கல்வாரி ரத்தத்துல ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லாருடைய கண்ணீரையும் தொடைங்கப்பா. குடும்பத்துக்காக அழுகுறாங்க, பிசினஸுக்காக அழுகுறாங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஏதோ காரியங்களுக்காக கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஏசப்பா என்னை காப்பாத்துங்க, ஏசப்பா என்னை காப்பாத்துங்க, ரட்சகரே என்னை விடுதலையாக்குங்க, ரட்சகரே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, நான் வெட்கப்பட்டு போகக்கூடாதுன்னு யாரெல்லாம் அழுகுறாங்க ஆண்டவரே. எல்லோரும் அழுகுறாங்கப்பா, கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா. கண்ணீரை களிப்பாக மாற்றுங்க ஆண்டவரே. ஓ ரபாலா ஷிகாலா தூராபா தாராபாலா தூராபா தாராபா. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைப்பீராக. லீமா நாக்கா ராது டபா தலாலா ஷிகாலா தூராபா. நீர் வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துங்க. ஒவ்வொருடைய கண்ணீரும் ஆனந்த களிப்பாய் மாறுவதாக. என் சகோதரனுக்காக நான் திறப்பில் என்று கதறுகிறேன் ஆண்டவரே. தகப்பனே, அழுவதற்கு கூட பலன் இல்லப்பா. அல்லேலூயா. அப்பா, கண்ணீரோடு நிற்கிறேன் சகோதரனுடைய கண்ணீரை துடைங்கப்பா. கண்ணீரோடு நிற்கிறேன் சகோதரனுடைய கண்ணீரை துடைங்கப்பா. விடுதலை தாங்கப்பா. எங்களை ஆண்டவரே விடுதலையாக்குற தேவன் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில உன் கண்ணீருக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. என் பிள்ளைகளுடைய கண்ணீருக்கான பலனை கர்த்தர் அனுப்புவீராக. படிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கான ஒரு பலனை கர்த்தர் அனுப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் என் சகோதரருடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும். என் சகோதரருடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் குடும்பத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், குடும்பத்தில் காணப்படுகிற போராட்டங்கள், சத்துருவினால் வருகிற போராட்டங்களை கடிந்து கொள்கிறேன். பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தில் உனக்கு இடமில்லை. சத்துருவே வெட்கப்பட்டு போ இயேசுவின் நாமத்தினாலே. அல்லேலூயா. ஒரு குடும்பத்தையும் சேதப்படுத்த உனக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. இதோ என் சகோதரருடைய கண்ணீர் துடைக்கப்படுகிறது, என் சகோதரருடைய வேதனைகள் மாற்றப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இனி ஆண்டவரே, நான் பதினெட்டு வருஷமா அழுதுட்டு இருக்கிறேன் பாஸ்டர், பன்னிரெண்டு வருஷமா அழுதுட்டு இருக்கிறேன் பாஸ்டர், பன்னிரெண்டு வருஷமா அழுது கொண்டிருந்த ஒரு மனுஷனுடைய கண்ணீரை துடைத்தீர். பதினெட்டு வருஷமா அழுது கொண்டிருந்த ஒரு மனுஷனுடைய கண்ணீரை துடைத்தீர். முப்பத்தெட்டு வருஷமாய் அழுது கொண்டிருந்த ஒரு மனுஷனுடைய கண்ணீரை துடைத்தீரே. இதோ இந்த வேளையில கூட எத்தனை ஆண்டு காலங்கள் இவர்கள் அழுது கொண்டிருந்தாலும் ஒவ்வொருடைய கண்ணீரும் துடைக்கப்படுவதாக. என் ஆண்டவராகிய இயேசு அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.